கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால இந்த காலை பொழுதிலும் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தையானது ஏசாயா 25:4 வசனம். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெரு வெள்ளத்தை போல் இருக்கையில், நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். ஆம், இந்த வார்த்தையானது கொடூரமானவர்களின் சீறல். கொடூரமானவர்னா நம்ம சுற்றி நெருக்கப்படுகிற பாரமான காரியங்கள், நம்மளை தூற்றுகிற காரியங்கள், நமக்கு விரோதமா பேசுகிற பேச்சுக்கள், நம்மளை நிந்தனையை உண்டு பண்ணுகிற வார்த்தைகள், நம்மளை துன்பப்படுத்துகிறவர்களோட செயல்கள் எல்லாமே நம்மளை மோதி அடிக்கிற சீறல் போல இருக்கான். மோதி அடிக்கிற கடல் ஓரத்துல இருக்கிற மதில மோதி அடிக்கிற பெரு வெள்ளத்தை போல நமக்கு இந்த உலகத்தோட காரியங்கள், துன்ப துயரங்கள் எல்லாமே இருந்தாலும் கர்த்தர் எப்படி இருக்கிறாராம்? நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெரு வெள்ளத்துக்கு தப்பு அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கு நிழலுமாய் இருக்கிறீர் என்று ஆண்டவர் சொல்றாரு. ஏழைக்கு பலன். அவர் பணக்காரன், ஐஸ்வர்யவான அவர் விரும்புறது இல்ல. ஏழையானவங்களை தான் ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்ம ஏழைக்கியோட கூப்பிடுதலுக்கு தான் அவர் செவி கொடுக்கிறாரு. ஏன்னா அவரும் நம்மளை போலவே ஏழையான ஒரு மாட்டு தொழுவத்துல பிறந்துதான் அவர் வறுமையில தரித்திரத்தில் தான் வாழ்ந்தார். ஆனா உலகத்தையே படைச்ச கடவுளு மனுஷனா பிறந்தது நிமித்தம் அவர் எளிமையாதான் இருந்தாரு. அதனாலதான் அவரு ஏழைக்கு பலனா இருக்கிறாராம். ஏன்னா ஒண்ணுமே இல்ல, வறுமை, கடன் பிரச்சனை எல்லாத்துல இருந்து சிக்கி தவிக்கிற ஏழைக்கு அவர் எப்படி இருக்கிறாருன்னா பலனா இருக்கிறாராம். நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடன். நெருக்கப்படுகிறதுனா மற்றவர்களோட சூழ்ச்சிகள், கண்ணிகள், ஏன்னா கடன் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நெருக்கப்படும் போது அவர் என்ன பண்றாராம், எளியவனுக்கு திடனை தர்றாராம். ஒரு மனசுல ஒரு உற்சாகத்தை தர்றாராம். நம்ம எப்படினாலும் இந்த பிரச்சனையை மேற்கொள்ள அவர் ஒரு பலத்தை கொடுக்கிறாரு. திடன். பெரு வெள்ளத்துக்கு தப்பு அடைக்கலாம். நம்ம வெள்ளம் வரும்போது நம்மளை பாதுகாத்து கொள்ள என்ன பண்ணுவோம், ஒரு உயர்ந்த இடம், ஒரு மேடான இடம், பாதுகாப்பான இடத்துக்கு போவோம். அந்த மாதிரி பெரு வெள்ளம் போல உலக காரியங்கள் நம்மளை நெருக்கும் போது கூட அவர் என்ன பண்றாராம், பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலம் யாருன்னா கர்த்தராகிய ஆண்டவரே நமக்கு அடைக்கலமா இருக்கிறாரு. அதே போல கடுமையான வெயில் நாட்களிலும் கூட நம்ம நடந்து போகையில என்ன செய்வோம், எங்கேயாச்சும் நிழல் இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்மளோட இருதயம் தவிக்கும்.
நாக்கு வறண்டு போய் தாகத்தினால நிறைஞ்சிருக்கும். ஆனாலும் ஒரு கொஞ்சம் நிழல் கிடைச்சா போதும், இந்த நேரம் நம்ம இளைப்பாரிக்கலாம் அப்படின்னு நம்ம இருதயம் சொல்லும். அந்த நேரத்துல எல்லாம் அவரு வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமா கர்த்தர் வந்து இருக்கிறாரு. ஆம், அந்த நாளில கூட ஒரு யோனாவுக்கு எப்படி ஒரு ஆமணக்கு செடியை கொடுத்தாரோ, அப்பா அதே மாதிரி எலியாவுக்கு எப்படி ஒரு சூறை செடி அனுபவத்தை கொடுத்தது போல, நம்மளுக்கு கடுமையான நேரத்திலும் கூட ஆண்டவர் என்ன பண்றாராம், வெயிலுக்கு ஒதுங்குற நிழலா இருக்கிறாரு. இப்படி ஆகி கூட ஆண்டவர் நம்மளோட வாழ்க்கையில எல்லாவற்றுக்கும் ஒரு விடுதலை கொடுத்து பாதுகாப்பு கொடுத்து அரணும் பட்டணமும் அடைக்கலமா இருந்து நம்மை பாதுகாக்க வல்லவரா இருக்கிறார். ஜெபிப்போமாக. அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளில் கொடுக்கப்பட்ட வார்த்தைக்காக உமக்கு நன்றி ராஜா. அப்பா, நீர் ஏழைக்கு பெலனும் எளியவனுக்கு திடனுமா இருக்கிறீர் ராஜா. பெருவெள்ளத்துக்கு தப்பு அடைக்கலமா இருந்து எங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தி வருகிறீர் ராஜா. அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரோட இருதயத்தையும் நீ திறந்து கொடுக்கும்படியாய் கூட செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால கேட்கிறோம். ஜெபங்கேளு ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.